கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த கர்மாக்களை கழிப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம் என இந்து மதம் சொல்கிறது. பல பிறவிகள் எடுத்து கர்மா முழுவதுமாக கழிந்த பிறகே இறைவன் கடைசியாக பிறப்பு இறப்பில்லாத முக்தி நிலையை வழங்குவதாக சொல்லப்படுகிறது. ஏன் கடவுள் முக்தியை ஆரம்பத்திலேயே வழங்காமல் பல பிறவிகள் எடுத்த பிறகு வழங்குகிறார் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலம் வரை கடவுளிடம் பொருள் வேண்டி எத்தனையோ கோரிக்கைகளை வேண்டுதல்களை முன்னால் வைக்கிறோம். ஆனால் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து மனம் சோர்ந்து பக்குவ நிலையை அடைந்த பிறகு இனி எதுவும் வேண்டாம், வாழ்ந்ததே போதும் என்ற மனநிலைக்கு வந்து முக்தியை அளிக்கும்படி இறைவனிடம் கேட்க துவங்கி விடுகிறோம். ஆனால் இறை நம்பிக்கையுடன் இறைவனை வழிபடுவோராக இருந்தாலும் சரி, இறைவனை வணங்காதவராக இருந்தாலும் சரி, பல பிறவிகள் கொடுத்து பலவிதமான துன்பங்களை கொடுத்து அதற்கு பிறகுதான் இறுதியாக முக்தியை வழங்குகிறார் இறைவன். கடவுள்தான் சர்வ வல்லமை படைத்தவராயிற்றே, அவர் நினைத்தால் உடனடியாக முக்தியை அளித்து விடலாமே. எதற்காக பல பிறவிகள் கொடுத்து பலவிதமான துன்பங்களை கொடுத்து அதற்கு பிறகு முக்தியை அளிக்கிறார் என்ற கேள்வி பலரின் மனதிலும் தோன்றும். நியாயமான கேள்வி என்றாலும் இந்த கேள்விக்கான சரியான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன் முதலில் முக்தி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனைப் போலவே சச்சிதானந்தமாய் இருத்தலே முக்தி நிலை, பேரானந்தத்தில் திளைத்தலே முக்தி நிலை. அது மெஞ்ஞானம் பெற்றால்தான் கிடைக்கும். மெஞ்ஞானம் பெற்று பேரானந்தத்தில் திளைத்தலே முத்தி நிலை. ஒரு பூ வாடிவிட்டால் அந்த குப்பையை சருகை வெளியே போடு என்றுதான் சொல்லுவோமே தவிர யாரும் அந்த மல்லிகையை எடுத்து வெளியே போடு என்று சொல்ல மாட்டோம். ஏனெனில் அதன் வாசம் போய்விட்டது, அதன் குணத்தை இழந்து விட்டது. குணமழிந்தால் அந்த குணத்தை உடைய பொருளும் அழியும். உயிருக்கும் ஒரு குணம் உண்டு. எதையும் படிப்படியாக அறிதல் என்பதுதான் அது. மெய்யறிவையும் இதைப்போல் படிப்படியாகத்தான் தர முடியும். எனவே கடவுள் அந்த மெஞ்ஞானத்தை பெறுகிற பக்குவத்தை நாம் அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை நமக்கு தந்திருக்கிறார். பிறவிதோறும் பல்வேறு செயல்கள் புரிந்து அதன் மூலம் பல்வேறு அனுபவங்கள் அடைந்து அதன் மூலம் பாடங்கள் பல பெற்று அவற்றின் மூலம் நாம் அறிவு பெறுகிறோம். மெஞ்ஞானம் பெறுவதற்கான பக்குவ நிலையை அடைந்ததும் கடவுளே குருவாக வந்து மெஞ்ஞானம் வழங்குவார். அதன் மூலம் சிவத்தை உணர்வோம். அதுவே பேரானந்த நிலை, முக்தி நிலை. இதை விடுத்து கடவுள் உயிர்களுக்கு நேரடியாக துவக்கத்திலேயே மெஞ்ஞானத்தை முழுவதுமாக வழங்கினால் என்னுடைய படிப்படியாக அறியும் குணத்தை அழிப்பதாக பொருள். குணமழிந்தால் உயிர் என்ற பொருளும் அழிந்துவிடும்.
அப்படியே கடவுள் ஒரே நேரத்தில் முழுமையாக வழங்கினாலும் நம்மால் அதை ஏற்க இயலாது, புரிந்து கொள்ள முடியாது. எனவேதான் இறைவன் துவக்கத்திலேயே முக்தியை அளிக்காமல் படிப்படியாக உயிரினுடைய அருவை அறிவை பக்குவப்படுத்தி பின்பு முக்தி அளிக்கிறார். நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களையும் கண்டு நாம் அஞ்சாமல் வாழ்க்கையில் முக்தி நிலையை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று உணர்ந்தோமே ஆனால் நம் வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். விரைவில் நமக்கு முக்தி நிலையும் கிடைக்கும்.